கேரளாவில் இருக்க athirapally waterfalls நம்ம ட்ரெயின்லேயே போகலான்னு சொல்லிட்டு சேலம் ஜங்ஷனுக்கு வந்திருக்கோம். கேஎஸ்ஆர் பெங்களூர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போகக்கூடிய ஐலாண்ட் எக்ஸ்பிரஸ் நமக்கு சாலக்குடி வரைக்கும் போவோம். ஸோ சாலக்குடி வரைக்கும் நம்ம இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறோம். அன்ரிசர்வ்ட் ஜேர்னி தான். கூட்டம் கம்மியாக இருக்கும்னு நினச்சிட்டு போனோம். எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கு. சரியான க்ரௌடு அன்ரிசர்வ்டில் இருந்தது. நின்றுக்கிட்டே தான் கடைசி வரைக்கும் நம்ம போயிட்டு இருந்தோம். உன்னை நம்பி வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்ரிசர்வ்டில் இருக்க க்ரௌடை பார்த்தோன்னே க்ரௌடு எல்லாமே ஈரோட்டில் இறங்குறவங்க, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு நான் சமாளிச்சுட்டு வந்தேன். பட் கோயம்புத்தூர் வந்தோடனே ஒரு சில பேர் இறங்கிட்டாங்க. நான் இந்த கேட்டில் உட்காந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த கேட்டில் உட்காந்துக்கிட்டாங்க. பட் நான் உட்காந்துருந்த கேட் சைடு பிளாட்ஃபார்ம் வந்தது பாலக்காடு ஜங்ஷனில். ஒரு இருபது பேர் போர்ட் பண்ணிட்டாங்க. ட்ரெயின்குள்ளே வந்துட்டேன். சன்ரைஸ் ஆன உடனே சீனரிஸ் எல்லாமே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுக்கிறதுக்காக வர சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து பார்த்தா ட்ரெயினோட கர்வ்ஸு, ட்ரெயின் கிராசிங்ஸு, கேரளாவோட சூப்பர் சீனரிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ட்ரீட்ன்றது எங்களுக்கு கிடச்சிது. மக்களே, இந்த ஃபுல் வீடியோவோட லிங்க் நான் நம்மளோட சேனலுக்கு நேமுக்கு கீழே கொடுக்குறேன். கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.